ஸோ இந்த ஒன்று எப்படி வந்துச்சுன்னு இப்போ நான் சொல்கிறேன், நோட் பண்ணி வச்சுக்கோ. Suppose in a diploid P and Q, suppose in a diploid P and Q represent frequency of allele A and uh, small a and small uh, capital A and small a. So இப்போ இந்த P வந்து கேபிட்டல் ஏவாவும் கேபிட்டல் ஏவை P ஆவும் அண்ட் ஸ்மால் ஏவை Q ஆவும் ரெப்ரசன்ட் பண்ணுறாங்க. ஸோ இப்போ நம்ம எப்படி வந்து கேபிட்டல் டி ஸ்மால் டி அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஜீன்ஸ் எழுதுவோம் இல்லையா, அந்த டை ஹைப்ரிட் கிளாஸ்க்கு அதுக்கெல்லாம். ஸோ அந்த மாதிரி கேபிட்டல் ஏவை பியாவும் அண்ட் ஸ்மால் ஏவை கியூவாவும் ரெப்ரசன்ட் பண்ணுறாங்க. ஸோ இதில் frequency of capital A individuals in population is P square. இப்போ நார்மலாக டி டி அப்படிலாம் போடுவோம் இல்லையா, அந்த மாதிரி பி ஸ்கொயர்டு. அது மாதிரி சிமிலர்லி எ ஸ்மால் ஏ ரெண்டு ஜீன் இருக்கும் இல்லையா, இப்போ டுவார்ஃப் அப்படின்னா ஸ்மால் டி ஸ்மால் டி போடுவோம்ல, அது மாதிரி சிமிலர்லி டுவார்ஃப் ஏ வந்து கியூ ஸ்கொயர் அண்ட் எஃப் இதில் வந்து கிராஸ் இருக்குது. ஸோ இந்த ஜென்ரே இந்த அல்லிலேருந்து இந்த அல்லில் வந்து கிராஸ் ஆகிருக்கு அப்படின்னா இது நம்ம என்ன சொல்லுவோம், capital A small a, so called as two P Q அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஸோ இதுக்கான formula P square plus two P Q plus Q square equal to P plus Q whole square equal to ஒன்று. அதாவது ஒரு ஒரு ஜென்ரேஷனில் இருக்கக்கூடிய அல்லீலுடைய டிரான்ஸ்ஃபர்மேஷன் வந்து ரிமைனிங் கான்ஸ்டண்ட்டாக இருந்துச்சு அப்படின்னா அந்த இடத்துல எவல்யூஷன் அப்படிங்கக்கூடிய எந்த ஒரு மாற்றமும் நடந்திருக்காது அப்படிங்கிறது தான் ஹார்டி வெயின்பெர்க் லா. இந்த ஹார்டி வெயின்பெர்க் லாவில் இருக்கக்கூடிய இந்த ஒன்று வந்து சேஞ்ச் ஆகுது அப்படின்னா அந்த இடத்துல ஆர்கானிசம் வந்து நியூ நியூ ஆர்கானிசம் எவால்வேட் ஆகிருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம வந்து ஐடென்டிஃபை பண்ணலாம். When frequency is measured, it is slightly different from the expected value due to evolutionary change. இந்த எக்ஸ்பெக்டட் வேல்யூல இருந்து நமக்கு வந்து சேஞ்சஸ் வருது அப்படின்னா அந்த இடத்துல என்ன நடந்திருக்கு அப்படின்னா எவல்யூஷனரி சேஞ்சஸ் நடந்திருக்கு அப்படின்ட்டு நம்மளால ஈஸியாக மீன் பண்ண முடியும். Natural selection can lead. So இதில் ஸோ இதை பார்த்துட்டு நெக்ஸ்ட் இது வருவோம். இந்த மாதிரி ஃபேக்டர்ஸ் அஃபெக்டிங் யூக்லிபிரியம். இப்போ ஹார்டி வெயின்பெர்க் லா வந்து அஃபெக்ட் ஆகணும், எதெல்லாம் வந்து நடந்துச்சு அப்படின்னா ஹார்டி வெயின்பெர்க் லா அந்த கான்ஸ்டன்ட் ஒன்று அப்படிங்கிறது மாறும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஜீன் மைக்ரேஷன், அதாவது ஒரு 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 ஜீனில் அதாவது ஒரு ஒரு பர்சன்லேருந்து இன்னொரு பர்சனுக்கு ஜீன் போகும்போது அந்த இடத்துல வந்து மரபணு ஓட்டம், அந்த இடத்துல வந்து ஜீன் வந்து மைக்ரேட் ஆயிருந்து ஆயிருந்துச்சு அப்படின்னா நமக்கு வந்து என்ன இருக்கும், அந்த இடத்துல எவல்யூஷன் அக்கர் ஆயிருக்கும். And genetic drift, genetic drift வந்து மரபணு நகர்வு. ஸோ இந்த அல்லீல்ஸ் எல்லாம் வந்து மூவ் ஆயிருந்தாலும் நமக்கு எவல்யூஷன் வந்து அக்கறாக இருக்கும். மியூட்டேஷன் நடந்திருந்தாலும் எவல்யூஷன் நம்மளுடைய ஹார்டி வெயின்பெர்க் லாவில் வந்து மாற்றம் நடந்திருக்கும். அண்டு ஜெனட்டிக் ரீகாம்பினேஷன், மரபணு மறுசேர்க்கை. இப்போ நம்ம நார்மலாக நிறைய பிளான்ஸ் எல்லாம் நம்ம வந்து என்ன ஜெனட்டிக்கலி மாடிஃபைடு ஆர்கானிசம்லாம் ஃபார்ம் பண்ணுறோம் இல்லையா? ஸோ அதெல்லாம் என்ன நடந்திருக்கு, மரபணு ரீகாம்பினேஷன் நடந்திருக்கு, மறுசேர்க்கை நடந்திருக்கும் போது நமக்கு நியூ ஆர்கானிசம் இவால்வ் ஆகலாம். ஸோ இவ்வளோ பெரிய பப்பாளி பழம் இப்போ பெரிய பப்பாளி பழமாக இருக்கு இல்லையா? ஸோ அதெல்லாம் என்னது, genetic recombination. And natural selection, natural survive fittest வரும்போதும் அதில் ஏதாவது டிஸ்டர்பன்ஸ் வந்துச்சு அப்படின்னா நமக்கு எவல்யூஷன் அப்படிங்கிறது இந்த இடத்துல வந்து ஆரிஜின் ஆஃப் லைஃப் வந்து நமக்கு இவால்வ் ஆகலாம் புதுசு புதுசாக. So next, when a migration of section uh, section of population occurs, gene frequencies changes, new genes are added to new population and lost from old population. So old populationலேருந்து புதுசு புதுசாக next next new population form ஆகிட்டே இருக்கும் மைக்ரேட் ஆகும்போது. In gene migration occurs multiple time, it's called gene flow. So ஒரு ஜீன் வந்து மைக்ரேட் ஆகிட்டு மல்டிபிள் டைம்ஸ் வந்து ஃபார்ம் ஆகிக்கிட்டே இருக்குது, புதுசு புதுசாக வந்து இவால்வ் ஆகிட்டே இருக்குன்னா we called என்ன சொல்லுவோம்னா ஜீன் ஃப்ளோ அப்படின்னு சொல்லுவோம். And it occurs by chance, it's called genetic drift அப்படின்னு சொல்லுவோம். Next, sometimes changes in allele frequency. அல்லீலுடைய ஃப்ரீக்வன்சியில் changes வந்துச்சு அப்படின்னா so different that new population becomes different species, the original uh, drifted population becomes founder and it's called founder effect. So இப்போ நார்மலாக வந்து ஒரு குரூப் ஆஃப் பீப்புள்ஸ் வந்து இன்னொரு இடத்துக்கு போயிட்டு புதுசாக ஒரு அல்லீல் அல்லீல் ஃப்ரீக்வன்சியோட ஜாயின் ஆகிட்டு ஒரு புதிய ஆரிஜின் ஆஃப் நியூ லைஃப் வந்து ஒன்று ஃபார்ம் ஆகுது. ஸோ அங்கே வந்து ஓவர் எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க அப்படின்னா ஸோ அதை அங் அவங்க தான் அங்கே ஃபவுண்டர் இல்லையா? ஸோ இங்கே இருந்துட்டு அங்கே போயிட்டு ஒரு புதிய உலகத்தை உருவாக்குறாங்க. ஸோ இதுதான் நம்ம என்ன சொல்கிறோம், ஃபவுண்டர் எஃபெக்ட் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். Mutation leads to new phenotypes and result in speciation. So இந்த மியூட்டேஷன் அப்படிங்கிறது புதிய புதிய ஃபீனோடைப், அந்த ஜீன் அமைப்பில் புதிய புதியசாக ஃபார்ம் ஆகும். அண்ட் இது என்னத்தை கொடுக்கும் அப்படின்னா நிறைய உயிரினங்களை தோற்றுவிக்கிறதுக்கும் இந்த மியூட்டேஷன் ஹெல்ப் பண்ணும். சேம் லைக் that நம்மளுடைய natural selection can lead into. So இந்த மாதிரி நேச்சுரல் செலெக்ஷன் நடக்கும்போது என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா ஸ்டெபிலைசேஷன் அப்படின்னு ஒரு ப்ராசஸ் நடக்கும். அந்த இல்லாட்டி ஸ்டெபிலைசேஷன் அப்படிங்கிறது நார்மலாக நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா இந்த மாதிரி பிக்சர்ஸ் இருக்கும் உன்னுடைய புக்கில்.
ஸோ இந்த மாதிரி பிக்சர்ஸ் இருக்கும். இந்த பிக்சர்ஸில் ஸோ எப்படி இருக்கும். ஸோ இந்த பக்கம் ஒரு டைப் ஆஃப் பீப்புள்ஸ் இருப்பாங்க அண்ட் இந்த பக்கம் ஒரு டைப் ஆஃப் பீப்புள்ஸ் இருக்காங்க. அந்த மிடில் இருக்கு இல்லையா? So more individuals acquires mean characters. So இதில் அந்த மீன் கேரக்டர்ஸ் உள்ள அந்த பர்சன்ஸ், அந்த அந்த இண்டிவிஜுவல்ஸ் எல்லாமே என்ன பண்ணால் ஸ்டெபிலைசேஷன், ஸ்டெபிலைஸ்டாக இருப்பாங்க. லைக் that எந்த நேச்சுரல் செலெக்ஷன் நடக்கும்போது. அண்ட் டைரக்ஷனல் அப்படிங்கும்போது more individuals acquires value other than mean value. So ஏதாவது ஒரு சேஞ்சஸ் நடக்குது அப்படின்னா ஸோ இந்த பக்கம் இருந்து என்ன பண்ணுவாங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக டிஸ்ட்ராக்ட் ஆவாங்க. ஸோ இப்படி டிஸ்ட்ராக்ட் ஆவாங்க. அண்ட் நெக்ஸ்ட்டு டைரக்ஷனல் சேஞ்ச் ஆகும். சாரி, டிஸ்ட்ராக்ட் கிடையாது. அண்ட் நெக்ஸ்ட்டு டிஸ்ரப்ஷன் அப்படிங்கிறது more individuals acquire peripheral peripheral character value. So இந்த இண்டிவிஜுவலும் இந்த இண்டிவிஜுவலும் மோர் இண்டிவிஜுவல்ஸ் ஃபார்ம் ஆகும். அண்ட் அந்த ஏற்கனவே இருக்கக்கூடிய இண்டிவிஜுவல்ஸ் வந்து பெரிஃபரல் ரீஜன் போவாங்க. ஸோ இதுதான் நம்ம என்ன சொல்லணும்னா டிஸ்ரப்ஷன் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். Next brief account of evolution. So brief account of எவல்யூஷன்னா தமிழில் பரிணாம வளர்ச்சி பற்றிய ஒரு சுருக்கம் அப்படின்னு சொல்லுவோம். எப்படி வந்து இந்த பரிணாமம் அடைஞ்சிருக்குது ஸோ அப்படின்னு பார்க்கும்போது slowly single cell organism become multi cellular life forms. இதுதான் நான் ஃபஸ்ட்லேருந்து உங்களுக்கு சொல்லிகிட்டே இருக்கேன். ஒரு சிங்கிள் செல் ஆர்கானிசம் வந்து மல்டி செல்லுலார் ஆர்கானிசம் ஃபார்ம் ஆயிருக்கும். And three twenty millions years ago first என்ன ஃபார்ம் ஆயிருக்கு அப்படின்னா seaweed seaweed and few plants are existed. And three fifty million years ago jawless fish. First first வந்து ஃபிஷஸ்லாம் வந்து jawless fish and fish with stout and strong uh, fins. It could move and land, go back to water. So இதுதான் நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா ஒரு லோப் ஃபின்ஸ் அப்படிங்கக்கூடிய ஒரு ஃபிஷ் தான் என்ன பண்ணோம் அப்படின்னா வாட்டருக்கு போயிட்டு திருப்பி லேண்டுக்கு போயிட்டு வாட்டருக்கு வந்துட்டு இதுதான் நம்ம we called as first amphibian சொல்கிறோம் lobe fins. The first organism to invade and land were plants. First first இந்த லேண்டில் வந்தக்கூடிய ஆர்கானிசம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிளான்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. And next five hundred million years ago first என்ன ஃபார்ம் ஆயிருக்கும் அப்படின்னா முதுகெலும்பு இல்லாத உயிரினங்கள் இன்வெர்டிபிரேட்ஸ் வேர் ஃபார்ம்ட் ஆயிருக்கும். And nineteen thirty eight coelacanth fish and lobe fin was caught in South Africa which was thought to be extinct. இது வந்து எக்ஸ்டிங்க்ட் ஆயிடுச்சு அப்படின்னு காதடி மடல் துடுப்புள்ள ஃபிஷ் வந்து எக்ஸ்டிங்க்ட் ஆகி தான் அடுத்து வந்து ஆம்பிபியன்ஸ் வந்திருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. And next lobe fin were ancestors of frogs and salamanders. So அப்போ இந்த லோப் ஃபின்ஸ் வந்து எக்ஸ்டிங்க்ட் ஆயிடுச்சு அப்படின்னா they are the ancestor of என்னது ஃப்ராக் அண்ட் சாலமண்டர்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். And next Amphibians evolve to reptiles. எப்போதுமே நார்மலாக நம்ம என்ன சொல்லுவோம், ஆம்ஃபி ஃபிஷ்லேருந்து ஆம்ஃபிபியன்ஸ் வந்துச்சு, ஆம்ஃபிபியன்ஸ்லேருந்து ரெப்டைல்ஸ் வந்துச்சுன்னு சொன்னோம் இல்லையா? ஸோ அப்போ amphibians are evolve from reptiles. So இது என்ன பண்ணுச்சு இந்த ரெப்டைல்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது, lay a thick shelled egg which don't dry in a sun. இப்போ ரெப்டைல்ஸோட முட்டை, இந்த ஆமையோட முட்டைலாம் எப்படி இருக்கும்? திக் ஷெல்டாக இருக்கும், சன்லைட்டால் ஈஸியாக வந்து அஃபெக்ட் ஆகாது. Example turtles, tortoise and crocodiles are their descendants. Next two hundred million years, reptiles of different shape and size are arrived. Next, and two hundred million years ago, some land reptiles, that is dinosaurs இல்லையா? ஸோ அது வந்து ஃபார்ம் ஆச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. Some land reptiles and back to water to evolve to fish like a reptiles, Ichthyosaurus. Next biggest land reptile அப்படின்னு பார்த்தீங்கன்னா டைரனோசரஸ். இது வந்து it's twenty feet height இருக்கும் and huge ears and taker and like teeth. And sixty five millions years ago dinosaurs என்ன ஆயிருக்கு, டிஸப்பியர்ட் ஆயிருக்கு. And small size reptiles still exist. And next the first mammals were like shrews. Shrews அப்படிங்கிறது மூஞ்சுருக்கள், இதுதான் வந்து ஃபர்ஸ்ட் மேமல்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. It's a small sized fossil. கேட்பாங்க கொஷினில், ஸ்மால் சைஸ்டு ஃபாசில்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஷ்ரூஸ், மூஞ்சிருக்கள், சரிங்களா? And next mammals. Mammals are viviparous. விவிபேரஸ்னால் நமக்கு தெரியும், குட்டி போட்டு பால் கொடுக்கக்கூடியவை. And protect the young ones inside of the body. So இதில் அதிகமாக எவால்வ் ஆன ஜென்ரேஷன்லேயே மேமல்ஸ் தான் என்ன அப்படின்னா they are என்னது ஹைலி இன்டெலிஜென்ட் பர்சனாக இருந்திருக்காங்க. அண்டு சில சில ஆபத்துலேருந்து அவாய்டு, காட்டிலலாம் இருந்தால் மிருகம்லாம் சாப்பிடுன்னு சொல்லிட்டு அடுத்தடுத்து வெளில வர ஆரம்பித்தாங்க. They are sensing and avoiding a danger. Some mammals lived only in water. So நம்ம மேமல்ஸ் அப்படிங்கிறவங்க லேண்டில் மட்டும் கிடையாது, வாட்டர்லேயும் இருக்கிறாங்க. ஸோ வாட்டர் வாட்டர் மேமல்ஸ் அப்படிங்கும்போது whales, dolphins, seals and sea cows, இது எல்லாமே என்னது விவிபேரஸ் அனிமல்ஸ். முட்டை போட்டு குட்டி போட்டு பால் கொடுக்கக்கூடிய ஒரு டைப் ஆஃப் அனிமல்ஸ் தான் நம்ம சொல்லுவோம், மேமல்ஸ் சொல்லுவோம். They're all not in land, வாட்டர்லேயும் present ஆகிருக்கிறாங்க, சரிங்களா? Very very important. And South Africa mammals are resembled horse, hippopotamus, bear, rabbit. இது எல்லாமே சவுத் ஆஃப்ரிக்காவில் இருக்கக்கூடிய mammals.
ஸோ இதில் due to continental drift, South America join to North America. The animals of South America were overridden by North America. So pouched mammals of Australian survive because of lack of competition. So அதாவது ஒரு டைம் ஆஃப் இதில் கான்டினென்டெல்லாம் வந்து சம் ட்ரிஃப்டால் மிக்ஸ் ஆகும்போதும் அங்கே இருக்கக்கூடிய அனிமல்ஸ் கான்டினென்ட் விட்டு கான்டினென்ட்டும் தே சர்வை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. And next origin and evolution of man. So இதோட லாஸ்ட் டாபிக் உங்களுக்கு முடிஞ்சிடும். இதுதான் லாஸ்ட் சப் டாபிக்னு. So origin and evolution of man. So மனிதனின் தோற்றம் மற்றும் பரிணாமம். ஸோ இப்போ நம்ம ஃபஸ்ட்ல இருந்து origin of life, so life எப்படி ஆரிஜினேட் ஆச்சு, ஸோ அதுலேருந்து அதுக்கான எவிடன்சஸ் என்ன, தியரிஸ் என்ன, ஸோ எப்படிலாம் வந்து எவாலுவேஷன் ஆயிருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு லாஸ்ட்டாக இதில் மேன் எப்படி எவாலுவேட் ஆனான் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். மனிதனின் தோற்றம் மற்றும் பரிணாமம் ஃபிஃப்டீன் மில்லியன் இயர்ஸ்க்கு முன்னாடி தான் வந்து என்ன ஆயிருக்கு அப்படின்னா மேன் வந்து எவாலுவேட் ஆயிருக்கிறாங்க. So first man that is Dryopithecus. Dryopithecus Dryopithecus ஞாபகம் வச்சுக்கோ. ஏப் லைக் மேன் யாருன்னு கேட்டால் யார்? Dryopithecus and Ramapithecus. Ramapithecus அப்படிங்கிறவங்க மேன் லைக், ஏப் லைக் அப்படிங்கிறவங்க ட்ரையோபித்திகஸ், ராமாபித்திகஸ் அப்படிங்கிறவங்க man like man. They were a hairy and walked like a gorillas and chimpanzees. இந்த ட்ரையோபித்திகஸும் ராமாபித்திகஸும் எப்படி நடப்பாங்க, உடம்பு ஃபுல்லும் வெறும் ஹேரியாக இருக்கும். And they are walked like a chimpanzee and gorilla மாதிரி நடப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. And few fossils of man அப்படிங்கும்போது like bones were found in Ethiopia and Tanzania. It revealed two hominic features and that man-like primates is not taller than four feet and walked upright walked in the Eastern Africa about three to four million years ago. Few fossils வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க எத்தியோப்பியாவில். ஸோ அவங்களாம் வந்து எவ்வளோ உயரம் வந்திருக்காங்கன்னா ஃபோர் ஃபீட் ஹைட் வந்திருக்காங்க அண்ட் அப்ரைட் நிமிர்ந்து நடந்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்க்குறாங்க. And next two millions years ago Austro Australopithecus Australo Australopithecus lived in a East Africa grassland கிராஸ்லேண்டில் தான் வந்து வாழ்ந்துருக்குறாங்க. They hunted with stones, weapons and ate fruits. So இவங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா இவங்க ஆஸ்ட்ரலோபித்திகஸ் எல்லாமே டூ மில்லியன்ஸ் இயர்ஸ் அகோ வந்து வாழ்ந்துருக்குறாங்க. உருவாகிட்டோம் உருவாங்கின ஒன்று. அண்ட் they யாராவது என்னது ஈஸ்ட் ஆஃப்ரிக்காவில் இருக்கக்கூடிய கிராஸ்லேண்ட்ஸில் இருக்காங்க. They hunted with stone weapons, கல்லை தான் வந்து வெப்பன்ஸாக யூஸ் பண்ணிருக்காங்க. அண்ட் they ate வந்து ஒன்லி ஃப்ரூட்ஸ் மட்டும் சாப்பிட்ருக்காங்க. அண்ட் ஹோமோ ஹெபிலிஸ், ஹோமோ ஹெபிலிஸ் தான் என்னது ஹியூமன் லைக் ஹோமினாய்டு, கொஞ்சம் கொஞ்சம் ஹியூமனோட ரிசம்பிள் ஆகக்கூடிய, மீதியெல்லாம் அந்த சிம்பான்சி, கொரில்லா அது உங்களோட ரிசம்பிள் ஆகக்கூடியவங்க. அண்ட் பிரெயின் கெப்பாசிட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபார் ஹோமோ ஹெபிலிஸ்க்கு six fifty to eight hundred and cubic centimetre C C அப்படின்னு சொல்லி சொல்லுவோம் இவங்களோட brain capacity. They did not eat meat. இவங்க எந்த அனிமல்ஸையும் வேட்டையாடிலாம் சாப்பிடல. They ate only fruits and leaves, இது மாதிரி தான் சாப்பிட்ருக்குறாங்க. And next one point five one point five million years ago Homo erectus. So next Homo ஹெபலிஸ்க்கு அப்புறம் தான் ஹோமோ எரக்டஸ் மேன் வந்திருக்கான். ஸோ ஹேம ஹோமோ எரக்டஸ் அப்படிங்கும்போது fossils were discovered in Java in nineteen eighty one. They ate meat and brain capacity வந்து கம்பேர் பண்ணும்போது ஹோமோ ஹெபிலிஸை விட நம்மளுடைய இந்த ஹோமோ எரக்டஸ் மேனுக்கு பிரைன் கெப்பாசிட்டிங்கிறது அதிகமாக இருந்திருக்கு, இந்த cranial capacity. And next Neanderthal man. Neanderthal man அப்படிங்கிறது கம்பேர் வித் ஹோமோ ஹெபிலிஸ் இவங்கெல்லாம் கம்பேர் பண்ணும்போது நியாண்டர்தல் மேனுடைய இந்த பிரைன் கெப்பாசிட்டி அப்படிங்கிறது தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட் சிசி. இதெல்லாம் தான் கொஷின். ஸோ இந்த இதெல்லாம் கரெக்டாக ஞாபகமாக படிச்சுக்கோ. It's lived in a Near East and Central Asia between between one lakh to forty thousand years back. Used hide to protect a body and buried a dead. இவங்க தான் முத முதல்ல அவங்களோட அந்த அனிமல்ஸோடைய அந்த ஸ்கின்னெல்லாம் எடுத்து ட்ரெஸ் ஆகவும் அண்டு இறந்து போயிட்டா வந்து புதைச்சிட்டு அந்த மாதிரி ஃபார்மாலிட்டிஸ் எல்லாமே பண்ண ஆரம்பித்த மேன் யாருன்னு கேட்டிங்கன்னா நியாண்டர்தல் மேன். இவங்களுடைய பிரைன் கெப்பாசிட்டி அப்படிங்கிறது thousand four hundred C C. And next Homo sapiens. Homo sapiens அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா they arose in Africa. அங்கே தான் வந்து ஆரிஜின் இருக்காங்க. இந்த modern Homo sapiens arose during ice age ice age between seven thousand to ten thousand years ago. Next so இவங்க தான் இப்போ ரீசெண்டாக இருக்கக்கூடியவங்க ஹோ ஹோமோசெப்பியன்ஸ். நம்மளாம் யார்? Homo sapiens arose in Africa and modern Homo sapiens அப்படின்னு சொல்கிறோம். And pre historic cave art அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா கேவ்ஸ்ல வந்து ஆர்ட் பண்ணுவாங்க. So eighteen thousand years ago the one such is a Bhimbetka rock shelter in a Raisen district மத்திய பிரதேஷில் இருக்குது. And it's agriculture. So இவங்களாம் அந்த கேவ்ஸில் ஆர்ட் வரைவாங்க. ஸோ அது என்னமோ இருக்குன்னு சொல்கிறாங்க. இந்த அக்ரிகல்ச்சர் கேம் டென் தௌசண்ட் எப்போ வந்து பயிர் பண்ண ஆரம்பித்தாங்க அப்படின்னு பார்த்தாங்கன்னா டென் தௌசண்ட் இயர்ஸ் பேக்கில் தான் வந்து அக்ரிகல்ச்சர் பண்ண ஆரம்பித்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் தான் ஹியூமன் என்ன பண்ணிருக்கிறாங்கன்னா settle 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 settlement to started அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இதில் இந்த பிக்சர்ஸ் பாரு, கொஞ்சம் ஈஸியாக உனக்கு ஐடென்டிஃபை ஆகும். ஸோ இது வந்து நம்மளுடைய இந்த Pictures are example of homologous organ in plants and uh, animals. Like that நம்மளுடைய இண்டஸ்ட்ரியலைசேஷன் பார்த்தோம் இல்லையா? ஸோ இண்டஸ்ட்ரியலைசேஷன் அப்போ என்ன நடந்துச்சு? நம்மளுடைய இந்த மாத் வந்து ஆஃப்டர் இண்டஸ்ட்ரியலைசேஷனுக்கு அப்புறம் ஒயிட் மாத்தோடைய ரேட் வந்து கம்மியாக ஆரம்பிச்சது. ஸோ அதெல்லாத்துக்கான பிக்சர்ஸ் இது. இது வந்து டார்வின் ஃபின்ச்சஸ். ஸோ இன்செக்ட் சாப்பிடக்கூடிய ஒரு பீக் வந்து டிஃபர் ஆகும் அண்ட் கிரைன் சாப்பிடக்கூடிய பீக் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இந்த பிக்சர்ஸ் எல்லாமே பார்த்துக்கோ. ஸோ இதுலேருந்து பிக்சர்ஸ் ரிலேட்டட் கொஷின்ஸும் அரைஸ் பண்ணுவாங்க. ஸோ இதெல்லாம் வந்து அந்த டிஸ்டர்ப் ஸ்டெபிலைசேஷன், லைக் அது என்னது உங்களுடைய what is that number of individuals with phenotype, இது எல்லாமே நம்மளுடைய நேச்சுரல் செலெக்ஷனுக்குள்ள வரக்கூடிய pictures. And next so picture related எல்லாம் படிச்சுக்கணும். ஸோ இதிலேருந்து நம்மளுடைய ஆரிஜின் ஆஃப் மேனில் இருக்கக்கூடிய இந்த structure of skull. So overall evolution அப்படிங்கிறது ரிவிஷன் பாயிண்ட் ஆஃப் வியூவில் நியர் ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸில் உனக்கு ஒரு கிராஸ்பாக எவ்வளோ சொல்ல முடியுமோ அவ்வளோ உனக்கு நான் சொல்லியிருக்கிறேன். ஸோ இதில் இருக்கிற பாயிண்ட்ஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டு உன்னோட எக்ஸாமினேஷனுக்கு எவ்வளோ இதை யூஸ் பண்ணிக்க முடியுமோ பண்ணிட்டு படிங்க. All the best.
T N P S C TET, TET நியமன தேர்வு, P C, S I, T R B, agri, forest, railway போன்ற அனைத்து போட்டித் தேர்வுகளுக்கும் நேரடி மற்றும் ஆன்லைன் வகுப்புகள் ஆரம்பம். அனைத்து போட்டித் தேர்வுகளுக்கும் ஸ்டடி மெட்டீரியல் கிடைக்கும். நேரடி மற்றும் போஸ்டல் டெஸ்ட் பேட்ச் வசதியும் உண்டு. தொடர்புக்கு Future Vision Study Centre, Salem. Contact nine zero four two zero three zero one six three.
Future Vision Study Center.
S K S Hospital Road, opposite to Hotel Lakshmi Prakash, near New Bus Stand, Salem.
Cell nine zero four two zero three zero one six three.